சமூக மாற்றம் என்பதும் தலை மாற்றம் என்பது சட்டையை கழட்டி போடுறது இல்ல, தோலையே உரிச்சு போடுறது தான் சமூக மாற்றம்ங்கிறான். அப்புறம் ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்கக்கூடாது, ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேட்குங்கிறான். கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். நீ ஒட்டடை குச்சி ஓரமா போய் இருந்துட்டீன்னா கரப்பாங்குச்சி சிம்மாசனம் கேட்கும். இப்ப கேட்குது பத்தியா? நீ ஓரமா போய் உட்கார்ந்ததுனால இப்ப என்ன பண்ணணும்? ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வந்து எங்க கரப்பாம்பூச்சி வருதோ அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த ஒட்டடை குச்சி அது வேலையை செய்யணும். மண்ணில் இருப்பதெல்லாம் மண்ணுக்கு கீழே போகும், 6 அடி. மண்ணுக்கு கீழே இருப்பதெல்லாம் ஒரு நாள் மேலே வரும், அது கீழடிங்கிறான். உங்களுக்கு சரிதானே? அவன் சொல்றான், மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கான், தலைவனாக வந்து கொண்டிருக்கான். எப்படி மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகி போனார்கள், மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறான்.
தமிழ் தேசிய படைப்பாளர் விருதுகள் 2025 நிகழ்ச்சியில் பேசிய சீமான், சமூக மாற்றம் என்பதும் மாற்றம் என்பதும் சட்டையை கழற்றி போடுவது இல்லை, தோலையே உரிச்சு போடுறதுதான் சமூக மாற்றம்னு சொல்றான். ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்க கூடாது, ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேக்கும்னு சொல்றான். கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேக்கும். இப்ப கேக்குது பாத்தியா? இதெல்லாம் நீ ஓரமா போய் உக்காந்ததால. இப்ப என்ன பண்ணணும்? ஒட்டடை குச்சியை எடுத்துட்டு வந்து கரப்பாம்பூச்சி எங்க இருக்குதுன்னு பார்த்து அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த ஒட்டடை குச்சி அது வேலையை செய்யணும். மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்படுகிறான்னு சீமான் விஜயை பற்றி பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.